Hi friends, இன்றைக்கி நம்ம வீடியோவில் நமக்கு தினமும் தேவைப்படக்கூடிய சில முக்கியமான கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸும் ஹெல்த்தி டிப்ஸும் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். நீங்கள் இந்த சேனலுக்கு புதுசாக இருந்தால் இது போல் யூஸ்ஃபுல்லான வீடியோஸை பார்க்குறதுக்கு நம்ம சேனலை Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. Subscribe பண்ணுறது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஆப்ஷனில் ஆல் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். Welcome back to our channel. வாங்க ஃபஸ்ட்டு இப்போ என்னன்றதை பார்க்கலாம். நம்ம வீட்டில் ப்ரொவிஷனல் வாங்கும்போது அதிக அளவு வாங்கக்கூடிய ஒரு பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா சர்க்கரை தான். அந்த சர்க்கரையை நம்ம என்ன தான் ஏர்டைட்டான கண்டெய்னரில் போட்டு வச்சாலும் அதில் எறும்பு வந்துடும். அந்த மாதிரி எறும்பு வராமல் இருக்கிறதுக்கு அதில் ஒரு பத்து போல் லவங்கத்தை அதில் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருங்க. உங்களுக்கு எறும்பு அதில் ஏறவே ஏறாது. இந்த டிப்ஸ் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம அந்த சர்க்கரை டப்பாவை திறக்கும் போது எல்லாமே நம்மளுக்கு ஒரு வித நல்ல ஒரு ஸ்மெல் வரும்.
இந்த
வாசனை பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு நல்ல பாசிட்டிவ் வைபை கொடுக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அது போலவே நம்மளுக்கு திடீர்னு என்ன தான் சாப்பிட்டு இருந்தாலும் இல்லை சளியினால் ஏதாவது ஒரு வகையில் நம்மளுக்கு தலைவலி வரும்போது இந்த டிப்ஸை நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சிலருக்கு இந்த விக்ஸு, அமுத்தாஞ்சன் இதெல்லாம் வந்து தடவுனோம்னா ஒத்துக்காது, ஸ்கின்ல அலர்ஜி மாதிரி ஏற்படும். அந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த டிப்ஸை நீங்கள் பயன்படுத்தலாம். இந்த டிப்ஸு பார்த்திங்கன்னா சளி பிடிச்சிருக்கிறவங்களுக்கு கூட ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது நான் எடுத்துருக்கிற பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா சுக்கு தான். சுக்குத்தூள் எடுத்துக்கிருக்கேன். அது கூட கொஞ்சமாக ரெண்டு சொட்டு தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கிட்டேன். நீங்கள் நீலகிரி தைலம் இருந்தாலும் எடுத்துக்கலாம். அது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு திருநீர் எடுத்துக்கிட்டேன். அதாவது விபூதி சொல்லுவோம் இல்லைங்களா, அது. இது மூணுத்தையும் வந்து ஒன்றா குழச்சிக்கோங்க. குழச்சிட்டு உங்களுக்கு தலைவலி இருக்கிற இடத்துல அதை போட்டு பாருங்கள். தலைவலி நல்லாவே குறையும். இந்த சுக்குத்தூள், விக்ஸு, அமுத்தாஞ்சன்லாம் தடவைனா எப்படி ஒரு லைட்டாக ஒரு எரிச்சல் கொடுக்குமோ அந்த மாதிரி ஒரு எரிச்சல் கொடுக்கும். அந்த எரிச்சலானது தலைவலிக்கு ஒரு எதமானதாக இருக்கும். அதே மாதிரி அதில் கலந்துருக்கக்கூடிய விபூதி நம்ம தலையில் ஏதாவது நீர் கோத்துட்டு அதால் தலைவலி ஏற்படுது அப்படின்னா அந்த நீரை இந்த விபூதி உறிஞ்சிடும். அதனால நம்மளுக்கு தலைவலி சீக்கிரமாகவே சரியாக போயிடும். இந்த டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த டிப்பு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நெக்ஸ்ட் டிப் என்னன்றதை பார்க்கலாம். ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. என்கிட்ட இந்த மாதிரி அளவு தான் இருந்தது. நீங்கள் இன்னும் கொஞ்சம் அகலமானதாக கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த கிண்ணத்தில் நல்லா வெது வெதுன்னு, அதாவது ரொம்ப கொதிக்கிற அளவு தண்ணி இல்லாமல் வெது வெதுன்னு இருக்கிற அளவுக்கு தண்ணி எடுத்துக்கோங்க. கை பொறுக்கிற அளவுக்கு சூடு இருந்தால் போதும். அதில் கொஞ்சமாக கோல்கேட் பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கோங்க. அந்த பேஸ்ட்டை நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் ஒரு சின்ன கிண்ணத்தில் கொஞ்சமாக தண்ணி எடுத்துகிட்டு அதில் பேஸ்ட்டை ஆட் பண்ணி நல்லா கரைச்சி எடுத்து அது கூட கலந்துக்கோங்க. இப்போ இந்த லிக்விடை நல்லா கலந்தாச்சு. இப்போ இது கூட கொஞ்சமாக பேக்கிங் சோடா இல்லைன்னா வினிகர் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் இந்த தண்ணியில் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன பாத்திரங்களாகட்டும் இல்லை பெரிய பாத்திரமாக இருந்தாலும் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் இந்த தண்ணியை யூஸ் பண்ணிக்கலாம். இதில் நான் இந்த சில்வர் பாத்திரத்தை போட்டு வச்சுருக்கேன். நீண்ட நாட்களாக யூஸ் பண்ணிக்கக்கூடிய இந்த சில்வர் பாத்திரங்கள் டல் அடிச்சிட்டு இருக்கும். அந்த மாதிரி இருக்கிற சில்வர் பாத்திரங்களை இந்த மாதிரி தண்ணியில் போட்டு வைக்கிறதுனால டல்லாக இருக்க அந்த சில்வர் பாத்திரம் எல்லாமே நல்லா பளபளப்பாக இருக்கும், புதுசு மாதிரி இருக்கும். நீங்களும் இதை மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சூடாக இருக்கிற தண்ணியில் கொஞ்சமாக பேஸ்ட்டு வினிகர்ஸ் கலந்து இந்த தண்ணியில் நம்ம சில்வர் பாத்திரங்கள் மட்டும் இல்லாமல் நல்ல டிஃப்ரெண்ட் நல்லாவே தெரிஞ்சுது. இதில் சில்வர் பாத்திரங்கள் மட்டும் இல்லாமல் நம்ம கையில் இருக்கக்கூடிய செராமிக் கப்பாகட்டும் இல்லைன்னா கிளாஸ் டம்ளர்களாகட்டும் அதையும் இந்த மாதிரி கொஞ்ச நேரம் இந்த தண்ணியில் போட்டு வச்சிங்கன்னா நல்ல ஒரு வித்தியாசம் தெரியும். ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக தான் இருந்துச்சு. இது மாதிரியே நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய வெள்ளி பொருட்களையும் இதே மாதிரி நம்ம பளபளப்பாக்கலாம். இந்த பேஸ்ட்டு கலந்த இந்த தண்ணியை ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றி வச்சுருந்தேன். அந்த ஸ்ப்ரேவை வந்து இந்த வெள்ளித்தட்டில் நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டேன். நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டு எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி தடவி கொடுத்துருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே வச்சுருங்க. அதுக்கப்புறமா ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு அந்த தட்டில் இருக்கிற அந்த தண்ணியை நல்லா தேய்ச்சி கொடுங்க. எல்லா இடத்துலையும் நல்லா ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி நல்லா தேய்ச்சி கொடுத்தீங்கன்னா அந்த தட்டில் இருக்கிற அந்த அழுக்கு எல்லாமே லைட்டாக விட்டு வரும். இந்த கோல்கேட் பேஸ்ட்டை டைரெக்டாக வந்து நம்ம அது மேலே அப்ளை பண்ணாமல் இதை மாதிரி செய்யறதுனால அந்த பேஸ்ட்டு வந்து அந்தந்த இடத்துல ஒட்டிக்காமல் இருக்கும். இப்போ இது மேலே கொஞ்சமாக விபூதியை தூவி விட்டுக்கிறேன். நெத்தியில் வைப்போம் இல்லைங்களா, அந்த விபூதியை திருநீறு சொல்லுவாங்க, அதை இது மேலே நல்லா தடவி விட்டுக்கிறேன். நல்லா தடவி கொடுக்கும்போதே உங்களுக்கு அதில் இருக்கிற அழுக்குகள் விட்டு போகிறது நல்லாவே தெரியும். அந்த கருப்பாக இருக்கிறது எல்லாமே மாறும். நான் தேய்ச்சி கொடுக்கும்போதே அதில் இருக்கிற கலர் மாறுறது நல்லாவே தெரியுது பாருங்கள். இதில் டிசைன் இருக்கிறதுனால அந்த இடுக்குங்கள்லாம் நிறையா கருப்பாக இருக்குது. அது எல்லாமே இந்த விபூதியை வச்சு தேய்க்கும் போது நல்லாவே போகுது பாருங்கள். இதுக்கப்புறமா இதை நம்ம கழுவி எடுத்துட்டோம்னா தட்டு வந்து ரொம்பவே பளபளன்னு இருக்கும். இப்போ இதை நான் கழுவிட்டு எடுத்துகிட்டு வந்து காமிக்கிறேன் பாருங்கள். இதை தேய்ச்சதை வச்சு நான் பின்பக்கமும் அதை வச்சு நல்லா தேய்க்கிறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு விட்டு போகுதுன்ட்டு. அந்த தட்டோட கலரே நல்லா மாறுறது நல்லாவே தெரியுது பாருங்கள். மறுபடியும் இந்த தண்ணியை ஸ்ப்ரே பண்ணிக்கிறேன். இந்த பேஸ்ட்டு கலந்த இந்த தண்ணி வந்து வெள்ளி பாத்திரம் பளபளன்னு ஆக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. கூடவே இந்த விபூதி கலக்கும்போது இன்னுமே நல்ல ஒரு எஃபெக்ட் கொடுத்துச்சு.
நம்ம ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் அப்படின்னும் போது இந்த வெள்ளி பாத்திரங்களை கடைகளில் கொடுத்து நம்ம பளிச்சு நாக்கிறத விட நம்மளே வீட்டில் இந்த மாதிரி பளிச்சு நாக்கலாம். பாருங்கள், கழுவிட்டு வந்த பிறகு எந்த அளவுக்கு இருக்குதுன்னு சொல்லிட்டு ரொம்ப நல்லா இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அதிக விலை கொடுத்து வெள்ளி பாத்திரங்களை வாங்குறது மட்டும் இல்லாமல் அதை மெயின்டைன் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை நம்ம வீட்டிலையே செய்யலாம். இது ஒரு நல்ல மணி சேவிங் டிப்பாக இருக்கும். இந்த கோல்கேட் கலந்த இந்த தண்ணியில் கொஞ்சமாக வினிகர் இல்லைன்னா பேக்கிங் சோடா ஆட் பண்ணி கூடவே கொஞ்சோண்டு கல்லுப்பும் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கலந்து விட்டுட்டு வீணாக போன ஷால் ஏதாவது இருந்தால் எடுத்துக்கோங்க. பழைய ஷாலாக இருந்தால் ஓகே தான். இதுக்கு ஷால் தான் இல்லை, ஏதாவது பனியன் கிளாத் மாதிரி இருந்தாலும் ஓகே தான். அதில் இந்த மாதிரி ஒரு ஹாட் பாக்ஸ் மூடியை வச்சு நல்லா அந்த மூடியை நல்லா கட்டி விட்டுடுங்க. ஒரு கயிறு போட்டு கட்டினாலும் சரி, இல்லை அந்த துணியால் நல்லா ஒரு முடிச்சு போட்டுருக்காலும் சரி, இது ஒரு நல்ல க்ரிப்பாக இருக்கும் உங்களுக்கு பிடிக்கிறதுக்கு. இப்போ இது எதுக்கு நம்ம யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெட்டை க்ளீன் பண்ணுறதுக்கு தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இப்போ இந்த மூடி மேலே நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய இந்த தண்ணியை ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் எடுத்துக்கிறேன். உங்கள்கிட்ட ஸ்ப்ரே பாட்டில் இல்லைன்னா ஏதாவது ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் பாட்டிலில் ஹோல்ஸ் போட்டு எடுத்துக்கோங்க. இந்த தண்ணியை வேஸ்ட்டாக கீழே ஊற்றிடாதீங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. இப்போ இந்த தண்ணியை வந்து நான் இந்த மூடி மேலே நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கிறேன். இந்த ஸ்ப்ரே பண்ண இந்த ஹாட் பாக்ஸ் மூடியை ஒரு க்ளீனிங் பர்பஸ்க்காக தான் இதை மாதிரி செஞ்சிட்ருக்கேன். இப்போ இந்த ஸ்ப்ரே பண்ண ஹாட் பாக்ஸ் மூடியை எடுத்துகிட்டு போய் நம்ம படுக்கக்கூடிய இந்த பெட்டை வந்து நம்ம எடுத்துகிட்டு போய் வெயிலெல்லாம் காய வைக்க முடியாது. சில சமயங்களில் சின்ன பிள்ளைங்க வந்து அதிலேயே ஈரம் பண்ணி விட்டுடுவாங்க. அந்த மாதிரி செய்யும்போது அதுலேருந்து ஒரு வகையான பேட் ஸ்மெல் வரும். நம்ம வீட்டில் பெட்டுங்க இருந்தால் அந்த பெட்டுங்கள்லாம் இந்த பெட்டு மேலே ஏறி விளையாடுறதுக்கும் வாய்ப்பு உண்டு. அந்த மாதிரி இருக்கும்போது அதில் சின்ன சின்ன முடிகள் ஒட்டின்னு இருக்கும். அதே சமயம் நம்ம அந்த பெட்டு மேலே உட்காரும்போது நம்ம காலில் இருக்க அழுக்கெல்லாம் அதில் ஒட்டிக்கும். வெளியிலேருந்து வரக்கூடிய தூசு தும்புகளும் அந்த பெட்டு மேலே படியும். அதனால் நம்மளுக்கு ஸ்கின் அலர்ஜி ஏற்படும். அடுக்குமாடி குடியிருப்பு மாதிரி இருக்கிற இடத்துலலாம் நம்ம வந்து பெட்டை எடுத்துகிட்டு போய் காய வைக்கவும் முடியாது. அதுக்கு இந்த டிப்ஸு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் இந்த ஹாட் பேக்ஸ் மூடியை வச்சு அதை தேய்ச்சி கொடுக்கும்போது அந்த பெட்டில் இருக்கக்கூடிய அழுக்கு எல்லாமே அந்த ஷாலில் ஒட்டிக்கிட்டு வந்துடும். அதுக்கப்புறமா நீங்கள் ஒரு ரெண்டு வாட்டி மாற்றி மாற்றி துணி வச்சு கூட நீங்கள் இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கலாம். தேய்ச்சி எடுக்கும்போது அதில் இருக்க அழுக்கு எல்லாமே கம்ப்ளீட்டாக ஒட்டிக்கிட்டு வந்துடும். அதுக்கப்புறமா நீங்கள் ஃபேன் காற்று இல்லைன்னா வெயிலில் நல்லாவே காய வச்சிடலாம். எங்கள் வீட்டு பெட்ரூமில் நல்லாவே வெளிச்சம் வெயில் வரும். அதனால் அந்த சமயமாக நான் இதை க்ளீன் பண்ணி காமிக்க உங்களுக்கு நல்ல ஒரு வெளிச்சமாக கா தெரியுது. இந்த சுடு தண்ணியில் கலந்த பேஸ்ட்டு இந்த தண்ணியை ப அது மேலே ஸ்ப்ரே பண்ணும்போது அதில் இருக்க அழுக்கு விலகி போகிறது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன்.
இதை நம்ம மறுபடியும் மறுபடியும் இந்த மாதிரி செய்யறதுனால அதில் இருக்க அழுக்கு எல்லாமே கம்ப்ளீட்டாக வந்துடும். அதுக்கப்புறம் ஒரு ஒரு மணி நேரத்துக்கு நீங்கள் நல்லா ஃபேன் போட்டு விட்டிங்கன்னா அந்த பெட்டு நல்லாவே கம்ப்ளீட்டாக காஞ்சிரும். அதுக்கப்புறமா நீங்கள் மேலே ஒரு உரையை போட்டு விட்டுடலாம், இல்லைனா பெட்ஷீட் ஏதாவது விரித்து வச்சிடலாம். இந்த மாதிரி க்ளீன் பண்ண பிறகு நம்ம அந்த பெட்டு ஓரங்களில் நம்ம முகத்துக்கு போடுற பவுட்ரை போட்டு வச்சிங்கன்னா எறும்புகள் எதுவுமே ஏறாது. பெட்டும் நல்லா வாசனையாக இருக்கும், எந்த ஒரு பேட் ஸ்மெல்லும் இல்லாமல் இருக்கும். நம்மளுக்கு படுத்து தூங்குறதுக்கும் ரொம்ப நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், புது பெட்டு மாதிரியே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு இந்த டிப்ஸு. இந்த மாதிரி நம்ம மாதத்துக்கு ஒரு வாட்டி செஞ்சோம்னா நம்மளுடைய பெட்டு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும், நீண்ட நாளைக்கும் நல்லா வரும். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்து இந்த டிப்ஸு வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா ஒரு லைக் அண்ட் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. இது மாதிரியே நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கபோர்டுங்க மேலே குழந்தைங்க இல்லை நம்மளை அறியாமலே கூட நம்ம கையில் இருக்கிற ஏதாவது ஒரு கரை பட்டுட்டாலோ அந்த கரையை போக்குறதுக்கும் இந்த லிக்விட் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு இந்த தண்ணி. இப்போ பாருங்கள், எங்கள் வீட்டு கபோர்டு மேலே my pencil, eyeliner இதெல்லாம் பட்டு பட்டு கருப்பாக இருக்குது. இப்போ இதை நான் ஒரு டிஷ்யூ வச்சு தான் துடைக்கிறேன். அது மேலே வந்து இந்த தண்ணியை வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு இந்த டிஷ்யூ வச்சு துடைக்கும் போது ஈஸியாக போயிடுச்சு, ரொம்பவே நல்லா இருந்துச்சு. இந்த லிக்விடை வச்சு நம்ம கேஸ் ஸ்டவ்வையும் க்ளீன் பண்ணலாம். இந்த லிக்விடால் நம்ம வீடு முழுக்கவே ரொம்ப நல்லாவே க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன இந்த டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் புது ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், கபோர்டோடு நல்லாவே க்ளீன் ஆகிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா ஒரு லைக் அண்ட் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் செய்கிற ஒவ்வொரு கமெண்ட்டும் லைக்கும் எனக்கு ஒரு மோட்டிவேஷ்னலாக இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். பாய்.